இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களை பார்க்க நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட அடியனை தரிசன வார்த்தைகளை பகிரும்படியாக கர்த்தர் உண்டு பண்ணின நாள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. வாஞ்சையோடு ஓடி வந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இருதயத்துக்கு ஏற்ற இன்பமுமான வார்த்தைகளோடு பேசுவார் நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. கடந்த வாரத்தில் ஊழியக்காரர் தலைப்பை போடுவேன்னு சொன்னார். நானும் அவர் என்ன தலைப்பை போடுவார்னு கொஞ்சம் அவரோட தொடு போடுற தலைப்பில் ரொம்ப ஒரு வாஞ்சையாக இருந்தேன். ஒருவேளை அவர் ஏதாவது ஒரு கிரியேஷனை பற்றி, இல்லை அவருடைய படைப்புகளை, இல்லை அவர் உருவாக்கின தேவ மனுஷர்களை பற்றி, இல்லை ஒரு தரிசனவாதிகளை பற்றி ஏதாவது ஒரு தலைப்புகளை போடுவார் நான் வாஞ்சித்தேன். ஆனால் படைத்தவரையே எப்படிப்பட்டவர்னு ஒரு கேள்வியோடு நமக்கு ஒரு தலைப்பு கொடுத்துட்டாரு. அது ரொம்ப நம்மளுக்கு ஒரு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆச்சு. ஏன்னா படைத்ததை பற்றி பேசுறதுக்கே நம்மளுக்கு நேரமும் நாட்களும் பத்தாது. படைத்தவரை பற்றி நம்ம பேசணும்னா அது நாவுகளும் நாட்களும் நேரமும் போதாதா இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த அண்ணன் தலைப்பு போட்ட இந்த ஐந்து நாட்களாக லூக்கா பத்தொன்பது இரண்டு வசனம், சகேயு என்னப்பட்ட ஒரு மனுஷன் இயேசு எப்படிப்பட்டவரோ அவரை பார்க்க வகை தேடினான். அது போலதான் இந்த கடந்த ஐந்து நாட்களாக நாங்கள் வேதத்தோட அவர் எப்படிப்பட்டவர் நான் வகை தேடி கொண்டிருந்தேன். ஹல்லேலூயா. எல்லாம் இருக்கிற இடங்களில் கண்களை மூடி ஒரு விசையாக பரலோகம் பரலோகம் கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பா உன் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வே-, நீர் வேண்டுமே, பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பா உன் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போது என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வே-, நீர் வேண்டுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாய்களை திறந்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆண்டவர் இந்த நாளில் கூட ஆண்டவரே சப்பா, அடியேன் இந்த வார்த்தைக்கு ஆண்டவரே சப்பா நீர் என்னோடு இடைப்பட வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த இடத்தில் ஆண்டவரே எந்த ஒரு மனுஷ ரூபம் வெளியா வெளிப்படாதபடி ஆண்டவரே, எனக்கு முன்பதாக ஆண்டவரே ஆவியானவர் உதவியோடு ஆண்டவரே வாஞ்சையோடு ஓடி வந்திருக்கிற விசுவாச பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தன்னுடைய வார்த்தைகளை ஆண்டவரே இருதயத்திற்கு ஆண்டவர் தெளிவாக போவதற்கு ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தினை திடப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிற ஆண்டவரே. நாளில் கூட ஆண்டவரே வராத பிள்ளைகள் ஆண்டவரே உன் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் ஆண்டவரே இந்த பிள்ளைகளோடு இருந்து வழி நடத்த போகிற கிருபைக்காக ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எடுத்தவர்கள் என்னோடு சேர்ந்து வாசிக்கலாம். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
ம் ம்
கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும்.
ஒரு நிமிஷம். இன்னைக்கு இன்றையோட தலைப்பு யாராச்சும் சொல்ல முடியுமா? இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்? அப்படியே அதுல இருந்து கண்டினியூ வாசிங்கக்கா.
அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு.
அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்னு வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேக இடங்கள்ல அவரை வர்ணிக்க அநேக வசனங்கள் இருக்கு. அதில் நம்ம பாயிண்ட்டுகளாக எடுத்தோம்னா நம்மளுக்கு நேரமும் பத்தாது. அநேக வார்த்தைகள் இருக்கு. ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்டை நான் அப்படியே சும்மா சொல்லிடுறேன், இதை நோட் பண்ணிக்காதீங்க. அநேக இடங்களில் கர்த்தர் தாழ்முள்ளவராக இருக்கிறார். அநேக பிரச்சனைகளில் பாவத்தில் நம்மளை மன்னிக்கிறவராக இருக்கிறார். நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்ம பலவீன நேரங்களில் நம்மளை சுகப்படுத்துகிறாரோ நம்மளை பலப்படுத்துகிறவருமா இருக்கிறார். அல்லேலூயா. இதெல்லாம் நம்ம வந்து ஆண்டவருக்கு ஒரு நிறைய நிறைய நற்கிரிகளை நம்ம சொல்லலாம். ஆனா இது எல்லாவற்றிற்குமே ஒரு காரியம் மாத்திரம்தான் மையமா இருக்கிறது. அந்த ஒரு காரியத்தினால் மட்டும் இத்தனை குறிப்புகளை நம்ம மீது ஆண்டவர் வந்து வைத்திருக்கிறார். அது என்ன குறிப்பு நாம் பார்க்கலாமா? யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
ம் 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 எவ்வளவா? இவ்வளவாய். எல்லா குறிப்புகளுக்கும் ஒரே ஒரு மையமான ஒரு குறிப்பு தான், ஆண்டவர் நம்ம மீது அன்பா இருக்கிறார். அன்பு இல்லைன்னா யாருக்குமே எதுவுமே கிடைக்காது. அன்பு இருந்தால் தான் ஆண்டவர் நம்ம மேலே எல்லா இந்த குறிப்புகள் எல்லாமே நம்ம பலப்படுத்துவார், சுகப்படுத்துவார், நம்ம மேலே வாஞ்சியா இருப்பார், நம்மளை விசாரிக்கிறார். எல்லாமே ஒருவர் மீது நம்ம எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கோமே, அன்பு இருந்தால் மாத்திரம்தான் நம்ம மற்ற காரியங்களை அவர்களோடு நம்ம செய்ய முடியும். அல்லேலூயா.
இந்த வசனம் அழகா சொல்லுது, அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி. யார் கெட்டு போகாமல்? நம்ம கெட்டு போகாம, நம்ம நம்முடைய ஆத்துமாக்களை கெட்டு போகாம, நம்முடைய சரீரத்தை கெடுத்து கொள்ளாம நம்மளை பாதுகாக்கணும்னு ஆண்டவர் உலகத்தில் வந்தார். நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டு நமக்காக அவர் சிலுவையில ரத்தம் சிந்தினார். அது மாத்திரமில்லாமல் மூன்றாம் நாளிலும் அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம நம்முடைய வாழ்க்கையில கெட்டு போகாமல் இருக்கணும். ஹல்லேலூயா. அதற்காக தான் தேவன் உலகத்தில் வந்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த நாளில் ஆண்டவரை விட்டு பிரியமில்லாத காரியங்களும் பிரியமில்லாத வழியில சென்று கொண்டிருக்கிறீங்க? ஆண்டவர் உங்க மீது அன்பா இருக்கிறார். உங்களை ரட்சிக்கிறதற்காக தான் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அது மாத்திரமில்ல, நம்மளோட வாழ்க்கையில நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தான் அவரை இந்த உலகத்துல கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. முதலாவது என்னன்னா, இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவனா நம்ம மீது அன்பாக இருக்கிறார். நோட் பண்ணிக்கிறவங்க நோட் பண்ணிக்கிறேன். முதலாவது பாயிண்ட், இயேசு நம்ம மீது அன்பாய் இருக்கிறார். ஒன்று யோவான் நான்கு ஒன்பது.
தம்முடைய குமார ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது.
ம் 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 தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. யார் பிழைக்கும்படி? எல்லாரும் கொஞ்சம் பேசுங்க. யார் பிழைக்கும்படி? நம்ம பிழைக்கும்படி ஆண்டவர் உலகத்தில் அனுப்பினதார். ஹல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் மேல அவ்வளோ பிரியமா இருக்கிறதுனால தான் இந்த பரத்தை விட்டு இறங்கி நமக்காக உலகத்துல வந்து பாரத்தை சுமந்து நம்ம அவர் செய்யாத தவறுகளுக்காக அவர் நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார். ஹல்லேலூயா. அவர் நம் மீது அன்பா இருக்கிறார். ஏன்னா நமக்கு நம்ம அவருடைய சாயலாய் நம்மளை படைத்து உருவாக்கினவர் ஆண்டவர். அதனால நம்ம மீது ஆரம்ப காலம் முதலே அவர் அன்பா இருக்கிறார். ஆதியாகமத்திலே பார்த்தோன்னா ஆதாமோடுமே ஆண்டவர் அன்பா இருந்ததுனால தான் அவன் கேட்ட எல்லாவற்றையுமே ஆண்டவர் ஆசீர்வாதமா கொடுத்தார். ஹல்லேலூயா. முதலாவது வார்த்தை, தேவன் நம் மீது அன்பா இருக்கிறார். அடுத்த வார்த்தை, அது மாத்திரம் இல்லாம இந்த இந்த நேரத்துல நான் வார்த்தையோட நான் வந்தபோது இந்த சகோதரர்கள் ஐக்கிய ஒரு வார்த்தையினால, ஒரு பாடல்னால என்னோட வார்த்தையை உறுதிப்படுத்தினாங்க. அது என்னன்னா, கடைசி பாடல்கள் நெருக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொன்னாங்க. அந்த வார்த்தை வந்து ரொம்ப எனக்கு வந்து ஒரு பலனா இருந்துச்சு. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய அன்பு எப்படின்னா, ஆழமான அளவில்லாத அழிவில்லாத அழியாத அன்பு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்த குறிப்புக்கு நம்ம கடந்து போகலாம். லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம்.
அவன் பிரதியுத்தரமாக, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் அன்பு கூர்வது போல பிறனிடத்திலும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியிருக்கிறது என்றார்.
ம் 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 ஆமென். முதலாவது நம்ம என்ன, முதல் பாயிண்ட் என்ன பார்த்தோம்? தேவன் நம்ம மீது அன்பா இருக்கிறார். இதுல என்ன சொல்றாருன்னா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூர்வாயாக. ஆண்டவர் நம்ம மீது அன்பு கூர்ந்தா நம்ம அப்படியே விட்டுறலாமா? நம்மளும் ஆண்டவர் மீது அன்பா இருக்கணும். எந்த அளவுக்கு அறக்குறைலாம் இல்லை, ஆண்டவர் எல்லாவற்றையுமே முழுமையா எதிர்பார்க்கிறாரு. இருதயத்துல பாதி ஆண்டவருக்கு, பாதி மற்றவங்களுக்கு, பாதி அன்பு ஆண்டவர் கொடுக்குறேன், பாதி அன்பு உலகத்துல கொடுக்குறேன்லாம் கிடையாது. ஆண்டவர் எல்லாமே நம்மகிட்ட முழுமையா எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து. உங்க சிந்தையில யார் இருக்கா? ஆண்டவர் இருக்காரா? நீங்க போகிற இடங்களில் ஆண்டவர் இருக்கிறாரா? நீங்க கையிட்டு செய்கிற வேலைகளில் ஆண்டவர் இருக்கிறாரா? நம்முடைய சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருக்கலாம், எல்லா நேரத்திலுமே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறாரா நம்ம விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. அநேக பேர் சொல்லலாம், நான் வேதம் வாசிக்கிறேன், ஜெபம் பண்றேன், எல்லா கூடுகையிலும் கலந்துக்கிறேன், ஆண்டவரோடு அன்பா இருக்கிறேன்னு சொல்லுவீங்க. ஆனா நிச்சயமா சொல்லவே முடியாது ஆண்டவரோடு நம்ம முழுமையான அன்பு வச்சிருக்குமான்னு. ஒரு வசனம் இருக்கு, வெளிப்படுத்தின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுது, ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் விட்டு விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. இந்த கால வேளையில் ஆண்டவர் உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆதியில் கொண்டிருந்த அன்போடு இப்போ ஆண்டவரோடு இருக்கிறீங்க? எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் மார்க்கோட நான் இந்த வார்த்தையை நான் உங்களோட சொல்றேன் சொல்றேன். ஆதியில் ஆண்டவர் மீது ஒரு வா-, அன்பை கொண்டு இருந்துப்பீங்க, அந்த அன்பு இப்ப இருக்கா? நிச்சயமா இருக்காது. ஆதியில் கொண்டிருந்த அன்பு கண்டிப்பா இருக்குமானா சபைக்கு நம்ம நேரத்தோடு வருவோம். எல்லா நேரத்திலுமே எல்லா கூடுகையிலும் நம்ம கலந்து கொள்வோம். எந்த எல்லா நம்ம சபையில் நடக்கிற எல்லா ஒரு ஃபெலோஷிப்லையும் நம்ம கலந்து கொள்வோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் மீது நமக்கு அன்பு குறைய குறைய நம்ம ஆண்டவர் விட்டு தூரம் போயிட்டே இருப்போம். சில பேர் சில சமயங்களில் நமக்கு சபைக்கு வரவே தோணாது. சில சமயங்கள் எந்த ஊழியத்திலுமே கலந்து கொள்ளவே தோணாது. ஏன்னா ஒரே ஒரு ரீசன்னா ஆண்டவர் மீது உங்களுக்கு அன்பு குறைஞ்சிருச்சு, அது மாத்திரம்தான். ஹல்லேலூயா. ஆண்டவர் மீது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ அன்பா இருக்கிறீங்களோ அவருடைய வார்த்தைகளும் வசனங்களும் நீங்க தியானிப்பீங்க. அவரோடு செலவிடுகிற நேரங்கள் அதிகமாகும். எல்லா ஊழியத்திலும் உங்களை இணைச்சிப்பீங்க. ஹல்லேலூயா. அநேக பிள்ளைகள் சபைக்குள்ள நடக்கிற சில சில சகோதரிகள் ஐக்கியம், சகோதர ஐக்கியத்திலே நம்மளால வந்து கலந்துக்க முடியல. ஏன்னா ஆண்டவர் மீது நமக்கு ஒரு அன்பு குறைஞ்சிருச்சு. என்னடா நம்ம எல்லாமே ஜெபிக்கிறோம், எல்லாமே நம்ம வாழ்க்கையில நடக்க மாட்டேங்குது, எதுவுமே நமக்கு கை எட்டுற மாதிரி இருக்கு ஆனா எட்ட மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க.
அதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஆண்டவர் இந்த காலையில் உங்களோடு பேசியிருக்கிறார். முதல் வார்த்தையாக ஆண்டவர் உங்கள் மீது அன்பா இருக்கிறார். அன்பா இருந்தாலே உங்களுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்க லைஃப்ல வந்து அமையும். ஹல்லேலூயா. அதனால நீங்க ஆண்டவர் மீது அன்பா இரா-, இல்லாம இருக்காதீங்க. ஆண்டவர் மீது கண்டிப்பாக அன்பா இருங்க. ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் மீது அன்பா இருந்தனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் மீது அன்பா இருப்போமானா அவருடைய வசனத்தை கை கொள்ளுவோம் அப்படின்னு சொல்றது இந்த காலை வேளையில. ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் மீது உண்மையான அன்பு முழு இருதயத்தோடும் முழு சிந்தையோடும் முழு பலத்தோடும் நம்ம வைப்போமானால் அவரோட வசனங்களை கை கொண்டு அழைத்து கொண்டிருக்கிற அநேக ஆத்துமாக்கள் அறுவடைக்குள் வழிநடத்துவதற்கு ஆண்டவர் நம்மளை பலப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. முதலாவது பாயிண்ட் என்ன சொன்னோம்? தேவன் நம்ம மீது அன்பு இருக்கிறார். இரண்டாவது பாயிண்ட், நாம் அவர் மீது அன்பா இருக்க வேண்டும். மூன்றாவது பாயிண்ட் தான் எல்லாவற்றையுமே ஒரு மிங்கிளான ஒரு பாயிண்ட். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
ம். ம். புதிதான கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த அதிகாரத்துல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்கிறீங்க. சபை ஐக்கியத்துல எத்தனை பேர் ஒருவர் ஒருவர் அன்பா இருக்கிறீங்க? எல்லாராலும் சொல்ல முடியுமா? இந்த சபைக்குள்ள நம்ம பிரதர்ஸ் ஃபெலோஷிப் இருக்கு, சகோதரிகள் ஃபெலோஷிப் இருக்கு, யூத் டீன் எல்லாமே இருக்கு. ஒருவருக்கு ஒருவர் நம்ம எல்லாருமே ஐக்கியமா அன்பா இருக்கிறோமா? கண்டிப்பா இல்லவே இல்லை. ஏன்னா ஒரு சில ஒருத்தருடைய குடும்ப ஜெபத்துல நம்ம வைத்தோன்னா ஒரு அவர்களுக்கு பிடித்தவங்க மட்டும்தான் அதுல வந்து கலந்துப்பாங்க. ஏன்னா அவங்க எனக்கு பிடிக்காது, அவங்க மேல எனக்கு அன்பு இல்லை. அன்பு இல்லைன்றது ஓப்பனா சொல்ல முடியாது, அது நமக்குள்ள இருக்கும். அன்பு இருந்துச்சுன்னா நம்ம எல்லாருமே ஒரே மனதோட ஒரே இதோட நேசிப்போம். சபைக்குள்ளேயே ஒருவர் மேல ஒருவர் அன்பு இல்லைன்னா அது நம்ம என்ன சொல்றதுன்னே தெரியல. ஹல்லேலூயா. இந்த வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றேன்னா, அது ஒரு கட்டளையா சொல்றாரு. புதிதான கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்றாரு பதிமூன்றாம் அதிகாரத்துல. அதே யோவான்ல பதினொன்றாம் பதினைந்தாம் வசனத்துல, அதாச்சும் பதினைந்தாம் அதிகாரத்துல பன்னிரெண்டாம் வசனத்துல சொல்றாரு, நான்
நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாயிருக்கிறது.
ம் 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 கற்பனையாயிருச்சு. ஆண்டவரே சோர்ந்து போயிட்டாருங்க. கட்டளையா சொல்லி சொல்லி பார்த்து நீங்க ஒருவர் மீது அன்பு கூறுங்க அன்பு கூறுங்கன்னு அவர் கட்டளையா சொல்லி நம்ம கீழ்ப்படியாதனால அவர் அவருக்கு அந்த வார்த்தையை கற்பனையா மாறிடுச்சு. ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த நாள்ல ஒருவருக்கு ஒருவர் அன்பா இருக்கிறீங்க? சபைக்குள்ள ஐக்கியத்துல எத்தனை பேர் அன்பா இருக்கிறீங்க?
அல்லேலூயா. அநேக பேர் நம்ம என்னன்னா ஒரு சுயநலமான ஒரு இதுவாக இருக்கும். நம்ம நம்ம குடும்பம், நம்மளை சுற்றி பற்றி நம்மள இருக்கிறவங்க மட்டும் நம்மளோட அன்பாக இருந்தால் போதும், மற்றவங்கெல்லாம் நம்மளுக்கு யாரும் வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆண்டவர் இந்த கால வேளையில உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார். சபையினுள்ள உள்ள எல்லா ஐக்கியத்திலும் ஒருவரில் ஒருவர் அன்பாகவும் ஐக்கியமாகவும் இருங்க. அடுத்த வசனமாக ஒன்று யோவான் நான்கு ஏழு.
பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம்.
ம் ம் ம்
ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
ம் ம்
அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான்.
அல்லேலூயா. அழகா சொல்லுது பாருங்க. அவர் அறிஞ்சிருக்கிறேன்னா நீ ஒருவர் ஒருவரோட அன்பா இருப்ப. எத்தனை பேர் ஒருவரோடு ஒருவர் அன்பா இல்லாம இருக்கிறீங்களா? அப்ப நீங்க இன்னும் நீங்க ஆண்டவரை அறிஞ்சிக்கலன்னு நான் சொல்றேன். அல்லேலூயா. நீங்க ஆண்டவரை ரட்சிக்கப்பட்டு எத்தனை நாளா இருக்கு, ஆனா ஒருவர் ஒருவருக்கு ஒருவர் நீங்க அன்பா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒ-, ஒருவருக்கு ஒருவர் அன்பா இல்லைனாவே நீங்க ஆண்டவர் இன்னும் அறிஞ்சிக்கல. அந்த வார்த்தை தெளிவா உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறது. முதலாவது தேவன் மீது, தேவன் நம்ம மீது அன்பா இருக்கிறார். இரண்டாவது நாம் தேவன் மீது அன்பா இருக்க வேண்டும். மூன்றாவது ஒருவருக்கு ஒருவர் அன்பா இருக்க வேண்டும். இன்னும் ஒரு வசனத்தை நான் உங்களோடு வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று யோவான் நான்கு இருபது. அப்படியே.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன்.
ம் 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 ம்
தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்?
ம் அல்லேலூயா. பா, நான் உங் அதாச்சும் இரண்டாவது பாயிண்ட் என்னமோ சரிதான், நான் உங்க மீது அன்பா இருக்கிறேன், ஆனா பக்கத்துல இருக்க பிரதர் மட்டும் எனக்கு பிடிக்காது, பக்கத்துல இருக்க சிஸ்டர் மட்டும் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றீங்க. ஆண்டவர் இந்த காலையில உ-, உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். நீங்க ஆண்டவரை மட்டும் நேசிச்சுட்டு பக்கத்துல இருக்கிறவங்களை, உங்களை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவரும் நீங்க நேசிக்காம இருந்தீங்கன்னா ஆண்டவர் இந்த காலையில உங்களை பார்த்து நீங்க பொய்யன், இனி என்னையுமே நேசிக்கலடா அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவரை நேசிக்கிற யாருமே ஒருவரும் ஒருவரும் கண்டிப்பா நேசிப்பீங்க. ஏன்னா அவர், அவர் மூலமா தான் அன்பே உண்டாயிருக்கு. அவர் உங்க உள்ளத்துல இருந்தாதான் உங்க உள்ளத்துல மற்றவர்கள் மீது அந்த அன்பை நீங்க காமிக்க முடியும். ஹல்லேலூயா. நம்ம இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில இந்த மூன்று விதமான அன்பு நம்மளோட இருந்துச்சுன்னா தேவன் நமக்குள் எப்படி இருப்பாராம்? ஒன்று யோவான் நான்கு பன்னிரெண்டு.
தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை.
ம்.
நாம் ஒருவரிடத்தில் ஒரு நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார்.
ம். ம். ம்.
அவருடைய அன்பு நமக்குள் பூரணப்படும்.
ஹல்லேலூயா.
நம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தா தேவன் நமக்குள் நிலைச்சிருக்கிறாராம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் அன்பா இருக்கிறது வந்து அவ-, நம்ம அவர் மீது அன்பா இருக்கிறது வந்து செகண்டரி தான். ஆனா ஒருவர் மீது ஒருவர் நீங்க அன்பா இருக்கிறது தான் ஆண்டவர் முதன்மையா உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். நீங்க அப்படி இருப்பீங்கன்னா உங்களில் நான் நிலைச்சிருப்பேப்பா, உன் அன்பு உனக்குள்ள பூரணப்படணும்னா நீங்க ஒருவருக்கு ஒருவர் ஒரு நேசிக்கணும். சபையில் இருக்கிற சகோதர சகோதரி ஐக்கியத்தில் நீங்க ஒருவருக்கு ஒருவர் ஐக்கியமாகவும் அன்பாகவும் இருக்கணும். அதனால் அப்படி இருந்தாதான் என் அன்பு உங்களுக்குள்ள ஃபுல்ஃபில் ஆகும்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. இதுல வந்து நம்ம இரண்டாவது பாயிண்ட் ஒரு வார்த்தையை சொல்ல மறந்துட்டேன். அன்பு இருந்துச்சுனாவே நம்மளுடைய வாழ்க்கையில பயம் இருக்காதான். ஹல்லேலூயா. யோ-, ஒன்று யோவான் நான்கு பதினெட்டு சொல்லுது, அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. ஹல்லேலூயா. அநேக பேர் இந்த நாளில தன்னுடைய குடும்பத்தை நினைச்சு பயந்து கொண்டிருக்கிறீங்க. அநேக பேர் தங்களுடைய பிள்ளைகளை குறிச்சும் கணவனை குறிச்சும் மணவனை மனைவியை குறிச்சும் அநேக உங்களுக்கு சூழ்ந்திருக்கிற பிரச்சனையை கொண்டு பயந்துருக்கிறீங்க. ஆனா நீங்க எதை குறிச்சுமே பயப்படாதீங்க. ஒன்று மட்டும் செய்யுங்க, இந்த காலை வேளையில ஆண்டவர் மீது மாத்திரம் அன்பா இருந்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள் ஏற்ற நேரத்தில் ஆண்டவர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க எதை குறிச்சுமே எப்பவுமே சோர்ந்து போகவே போகாதீங்க. ஆண்டவர் மீது மாத்திரம் அன்பா மாத்திரம் இருந்தீங்கன்னா அவர் உங்களை நல்ல ஒரு அ-, நீங்க எதிர்பார்க்க முடியாத ஒரு அ-, அதிசயமான வழிகளில் ஆண்டவர் உங்களை வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். கடைசியாக ஒரே ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். தேவன் ஒன்று யோவான் நான்கு பதினாறு, தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசிக்கிறோமானால், நம்ம அவர் மீது வைத்திருக்க அ-, அன்பை நம்ம முதலாவது விசுவாசிக்கணும். அவர் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவருக்குள்ள நிலைச்சிருந்தோம்னா தான் ஆண்டவர் நமக்குள்ள நிலைச்சிருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருக்கிற இடங்கள் எல்லாரும் ஒரு விஷயம் கண்களை மூடி நம்ம ஒரு விஷயம் ஆண்டவர் விட்டு ரொம்ப தூரமா போயிருக்கலாம், ஆண்டவருடைய அன்பை விட்டு ரொம்ப நம்ம கடந்து போயிருக்கலாம். ஒருவேளை நம்ம ஆண்டவரையே நம்ம வந்து மறந்திருக்கலாம். அந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உன்னுடைய ஆத்துமாக்களுக்காக, உன்னுடைய நீங்க கெட்டு போகாம இருப்பதற்காக தான் ஆண்டவர் உலகத்தில் வந்து நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார். ஹல்லேலூயா. ஒரு விஷயம் எல்லாரும் கண்களை மூடி உங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்கலாமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்தில் ஆண்டவரே சப்பா, நீர் ஆண்டவரே சப்பா இந்த பிள்ளைகளோடு நீ அன்பா இருப்பீர் நான் என்று நான் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஒரு விஷயம் ஆண்டவரே சப்பா உம்மை விட்டு தூரமாய் சென்றிருந்தாலும் ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய அன்பை மறந்து ஆண்டவரே ஏசப்பா அநேக ஆண்டவரே ஏசப்பா தன்னுடைய ஆண்டவரே சோர்வான எண்ணங்களில் உம்மை விட்டு தூரமாய் போயிருந்தால் ஆண்டவரே ஒரு விஷயம் அந்த பிள்ளைகளோடு ஆண்டவரே உம்முடைய கரம் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிற ஆண்டவரே. எல்லாவற்றிற்கும் ஆண்டவரே நீர் ஒருவரே ஆண்டவரே காரணராய் இருக்கும் ஆண்டவரே. உம்முடைய அன்பு மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்தா எல்லாவற்றையும் தாங்கிறதுக்கான பலனை நீர் கொடுப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. தேவ அன்பை எங்கள் மீது ஊற்றும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. மீறுதலுக்கா இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்களுக்கா இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்கா இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்களுக்கா இயேசு நொறுக்கப்பட்டார். உனக்காகவே அவர் அடிகள் பட்டார், உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உனக்காகவே. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில வார்த்தை உங்களோட இடைப்பட்டிருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். ஒரு வருஷம் உங்களோட நான் ஜெபிக்கிறேன், விருப்பப்படுறேன். அது எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இது ஆண்டவரே இந்த நேரத்தில் கூட ஆண்டவரே ஏசப்பா எனக்குள்ள ஆண்டவரே ஏசப்பா என்ன வார்த்தையை பேச சித்தம் வைத்திருக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா, அந்த வார்த்தை ஆண்டவரே இந்த பிள்ளைகளோடு ஆண்டவரே விசுவாச பிள்ளைகளோடு பேசுவதற்கு ஆண்டவரே ஞானத்தை கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே வாஞ்சையோடு ஓடி வந்த பிள்ளைகளோட இருதயத்தில் இந்த வசனத்தின் மூலமா நீ பேசியிருப்பீர் நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. சபைக்குள்ள ஒரு அன்பும் ஐக்கியத்தினை உண்டு பண்ண வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒருவேளை ஆண்டவரே ஏசப்பா இந்த காலை வேளையில் உம்மை விட்டு தூரமா ஏதாவது பிள்ளைகள் உம்மை உம்முடைய அன்பை மறந்து சென்றிருந்தால் ஆண்டவரே இந்த காலை வேளையில் ஆண்டவரே அந்த பிள்ளைகளை ஒரு விசை நீ கண்ணோக்கி பார்க்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளோட இருதயத்தில் இந்த நேரத்தில் நீ பேசினதுக்காக நன்றி ஆண்டவரே. உன் மீது கொண்டிருக்கிற அந்த ஆதியில் வைத்த அன்பை ஆண்டவரே திரும்ப அந்த பிள்ளைகளோட இருதயத்தில் வரும்படியாக ஆண்டவரே இந்த காலை நேரத்தில் எங்களோடு இடைப்பட்டதுக்காக நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.